ஒருவர் வாழ்வில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் நரசிம்மரிடம் முறையிட பஞ்சாக பறந்துவிடும் என்பது நம்பிக்கை. ஏனெனில் நரசிம்மரிடம் நாளை என்பது கிடையாது. உடனடியாக அந்த நொடியிலேயே தீர்த்து வைப்பவராக இருப்பதால் தான் நரசிம்மர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்று கூறப்படுகின்றது. ஆண்டு முழுவதும் கண்மூடி தியானத்தில் இருக்கும் யோக நரசிம்மர் கார்த்திகை மாதத்தில் மட்டும் கண் திறந்து பக்தர்களுக்கு அருள் புரிவதாக கூறுகின்றனர். கார்த்திகை மாதம் வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் சோளிங்கருக்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கை பல லட்சத்தை தாண்டுகின்றது. ஏனென்றால் நரசிம்மர் கண் திறந்து காட்சி அளிக்கும் கார்த்திகை மாதத்தில் தரிசனம் செய்திட கேட்ட வரத்தை அருள்வார் என்றது நம்பிக்கை. திருக்கடிகை செல்ல முடியாதவர்கள் ஒரு நாளிகை திருக்கடிகை யோக நரசிம்மரை நினைத்தாலே அவர்களுக்கு அனைத்து யோகங்களும் கைகூடும். நாமும் சோளிங்கர் நரசிம்மரை நினைத்து இந்த நூற்றி எட்டு போற்றியை பாடி அவரின் திருவருளை பெறுவோமாக. நரசிம்மரின் நூற்றி எட்டு போற்றிகள். ஓம் திருக்கடிகை தேவா போற்றி. ஓம் திருமாமகள் கேள்வா போற்றி. ஓம் யோக நரசிங்கா போற்றி. ஓம் ஆழியங்கையா போற்றி. ஓம் அக்காரக்கனியே போற்றி. ஓம் அனுமனுக்கு ஆழி அளித்தாய் போற்றி. ஓம் எக்காலத்தும் எந்தாய் போற்றி. ஓம் எழில் தோளும் இராமா போற்றி. ஓம் சங்கரப்பிரியனே போற்றி. ஓம் சார்ங்க விற்கையா போற்றி. ஓம் உலகமுண்டவாயா போற்றி. ஓம் உவப்பில் கீர்த்தி அம்மா போற்றி. ஓம் அடியவர்க்கருள்வாய் போற்றி. ஓம் அனைத்துலகமும் உடையாய் போற்றி. ஓம் தாமரை கண்ணா போற்றி. ஓம் காமனை பயந்தாய் போற்றி. ஓம் ஊழி முதல்வா போற்றி. ஓம் ஒளிமணி வண்ணனே போற்றி. ஓம் ராவணாந்தகனே போற்றி. ஓம் இலங்கை எரித்த பிரான் போற்றி. ஓம் பெற்ற மாளியே போற்றி. ஓம் பேரில் மணாளா போற்றி. ஓம் செல்வநாரணா போற்றி. ஓம் திருக்குறளா போற்றி. ஓம் இளங்குமரா போற்றி. ஓம் விளக்கொளியே போற்றி. ஓம் சிந்தனைக்கினியாய் போற்றி.
ஓம் வந்தெனை ஆண்டாய் போற்றி. ஓம் எங்கள் பெருமான் போற்றி. ஓம் இமையோர் தலைவா போற்றி. ஓம் சங்கு சக்கரத்தாய் போற்றி. ஓம் மங்கை மன்னன் மனத்தாய் போற்றி. ஓம் வேதியர் வாழ்வே போற்றி. ஓம் வேங்கடத்துறைவா போற்றி. ஓம் நந்தா விளக்கே போற்றி. ஓம் நாள்தோளமுதே போற்றி. ஓம் ஆயர்தம் கொழுந்தே போற்றி. ஓம் ஆழ்வார்களுக்குயிரே போற்றி. ஓம் நாமம் ஆயிரம் உடையாய் போற்றி. ஓம் வாமதேவனுக்கு அருளினாய் போற்றி. ஓம் மூவா முதல்வா போற்றி. ஓம் தேவாதி தேவா போற்றி. ஓம் எட்டெழுத்திறைவா போற்றி. ஓம் எழில் ஞானச் சுடரே போற்றி. ஓம் வரவரமுனி வாழ்வே போற்றி. ஓம் வடதிருவரங்கா போற்றி. ஓம் ஏனம் முன்னானாய் போற்றி. ஓம் தானவன் ஆகம் கீண்டாய் போற்றி. ஓம் கஞ்சனைக் கடிந்தாய் போற்றி. ஓம் நஞ்சரவில் துயின்றாய் போற்றி. ஓம் மாலே போற்றி. ஓம் மாயப் பெருமானே போற்றி. ஓம் ஆலிலை துயின்றாய் போற்றி. ஓம் அருள்மாரி புகழே போற்றி. ஓம் விண்மீதிருப்பாய் போற்றி. ஓம் மண்மீது உழல்வோய் போற்றி. ஓம் மலைமேல் நிற்பாய் போற்றி. ஓம் மாகடல் சேர்ப்பாய் போற்றி. ஓம் முன்னீர் வண்ணா போற்றி. ஓம் முழுதும் கரந்துறைவாய் போற்றி. ஓம் கொற்றப்புள்ளுடையாய் போற்றி. ஓம் முற்றையும் மண் அளந்தாய் போற்றி. ஓம் அனைத்துலகமுடையாய் போற்றி. ஓம் அரவிந்த லோசன போற்றி. ஓம் மந்திரப் பொருளே போற்றி. ஓம் இந்திரனுக்கருள்வாய் போற்றி.
ஓம் குரு பரம்பரை முதலே போற்றி. ஓம் விகனைசர் தொழும் தேவா போற்றி. ஓம் பின்னை மணாளா போற்றி. ஓம் என்னையாளுடையாய் போற்றி. ஓம் நலம் தரும் சொல்லே போற்றி. ஓம் நாரண நம்பி போற்றி. ஓம் பிரகலாத பிரியனே போற்றி. ஓம் பிறவிப்பிணி அறுப்பாய் போற்றி. ஓம் பேயார் கண்ட திருவே போற்றி. ஓம் ஏழு மாமுனிவர்க்கருளே போற்றி. ஓம் ஏமகூட விமானத்து இறைவா போற்றி. ஓம் ஆனையின் நெஞ்சிடர் தீர்த்தாய் போற்றி. ஓம் கல்மாரி காத்தாய் போற்றி. ஓம் கச்சியூரகத்தாய் போற்றி. ஓம் வில்லியறுத்த தேவா போற்றி. ஓம் வீடனக்கருளினாய் போற்றி. ஓம் இனியாய் போற்றி. ஓம் இனிய பெயரினாய் போற்றி. ஓம் புனலரங்கா போற்றி. ஓம் அனலுருவே போற்றி. ஓம் புண்ணியா போற்றி. ஓம் புராணா போற்றி. ஓம் கோவிந்தா போற்றி. ஓம் கோளரியே போற்றி. ஓம் சிந்தாமணி போற்றி. ஓம் ஸ்ரீதரா போற்றி. ஓம் மருந்தே போற்றி. ஓம் மாமணி வண்ணா போற்றி. ஓம் பொன்மலையாய் போற்றி. ஓம் பொன்வடிவே போற்றி. ஓம் பூந்துழாய் முடியாய் போற்றி. ஓம் பாண்டவர்கன்பா போற்றி. ஓம் குடந்தை கிடந்தாய் போற்றி. ஓம் தயரதன் வாழ்வே போற்றி. ஓம் மதிகோள் விடுத்தாய் போற்றி. ஓம் மறையாய் விரிந்த விளக்கே போற்றி. ஓம் வள்ளலே போற்றி. ஓம் வரமருள்வாய் போற்றி. ஓம் சுதாவல்லி நாதனே போற்றி. ஓம் சுந்தரத்தோளுடையாய் போற்றி. ஓம் பத்தராவியே போற்றி. ஓம் பக்தோசிக்தனி போற்றி. ஓம் நரசிங்க பெருமானே போற்றி போற்றி.